யாரால திருப்தியா இருக்க முடியும் தெரியுமா? யாருக்குள்ள போதுங்கிற மனநிலை இருக்கும் தெரியுமா? யார் ஜெபிக்கிறாங்களோ அவங்களால மட்டும்தான். தானியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்களை வாசிங்க. ம் ம் ம்
பொருளை வெளிப்படுத்தவும் கருகலானவைகளை தெளிவிக்கவும் உன்னாலே கூடும் என்று உன்னை குறித்து கேள்விப்பட்டேன்.
ம் ம்
இப்போது நீ இந்த எழுத்தை வாசிக்கவும் இதன் அர்த்தத்தை எனக்கு தெரிவிக்கவும் உன்னாலே கூடுமானால்,
ம் ஒரு கை ஒரு சுவர்ல ஒரு வார்த்தை எழுதியிருக்கு. சில வார்த்தையில இருக்கு. ராஜா தானியேலை பார்த்து சொல்றாரு, இதனுடைய அர்த்தத்தை நீ எனக்கு சொல்வாய் ஆனால் ம் என்ன உடை கிடைக்கும் உங்களுக்கு?
நீ இரத்தாம்பரமும்
ரத்தாம்பரம், விலையேறப்பட்டது, ராஜாக்களுடைய வஸ்திரம் ரத்தாம்பரமும்.
கழுத்திலே பொற்சர பணியும் தரிக்கப்பட்டு
இப்போ இப்ப நீங்க எதை விரும்புறீங்க? இப்ப எல்லாருக்கும் எப்படி தெரியுமா, செயின் போட்டா நான் போட்டிருக்கேன்னு தெரியணுமா? இங்க வந்து நிக்கி ஆஃபர் வந்து நிக்கி கிலோ கணக்குல தங்கம் போடலாம், நீ போடான்ட்டார். வாசிங்க, ரத்தாம்பரமும்
ராஜ்யத்திலே மூன்றாம் அதிபதியாய் இருப்பாய் என்றான்.
ராஜ்யத்துல மூணாவது ஆளு நீதான். அப்ப இதை விட செல்வம் குறவு ஒண்ணுமே இல்லை. அவ்வளவு பெரிய ஒரு காரியத்தை ஒண்ணு தாரேன்னு சொல்லும் போது அடுத்த வசனம், அப்பொழுது தானியேல் நம்ம என்ன காலு கீழே ஊனாது.
அப்பொழுது தானியேல் ராஜ சமூக
இங்க ஒரு மனுஷன் இருக்கு பாருங்க, என்ன சொல்றா தெரியுமா? வாசிங்க.
அப்பொழுது தானியேல் ராஜ சமூகத்தில் பிரதியுத்தரமாக, உம்முடைய வெகுமானங்கள் உம்மிடத்திலே இருக்கட்டும்,
ம் ம் ராஜ சமூகத்தில் பிரதித்திரமான அர்த்தம் என்ன? ராஜாவை பார்த்தே சொல்லிட்டாரு, உம்முடைய வெகுமானங்கள் உம்மிடத்திலே இருக்கட்டும், நீரே வச்சுக்கிடும், எனக்கு வேண்டாம்.
உம்முடைய பரிசுகளை வேறொருவனுக்கு கொடும்.
ஆ பெரிய பீத்து நீரை நம்ம பாச லோக்கல் பாசாதான் அப்படியே நான் சொல்றேன். ஏன்னா நீங்களாம் சாவுறது அதெல்லாம் சாவுறியா ரத்தம் போறோம். அந்த காலத்துல அதெல்லாம் பெருசு பணம் வெள்ளி, அதை நீங்க சாவுறீங்க. இங்க சொல்லிட்டாரு, அத நீரே வச்சுக்கிடும், உம்முடைய வெகுமானங்கள் உம்மிடத்திலே இருக்கட்டும், வேற யாருக்கும் கூட மொட்டையா. இப்ப இதுல எழுதும் போது நீட்டா எழுத்து முடிவுல அழகா இருக்கும், பேச்சு வாக்குல எப்படி வரும்? வேற யாருக்கா கொடுக்கணும்னா கூட. நான் சொல்ல உங்களுக்கு புரியுதா? எனக்கு வேண்டாம். பலார்னு கன்னத்துல அரைஞ்ச மாதிரி. எப்படி ஒரு மனுஷனால ஸ்தானத்துல மூணாவது இடம்? நீங்க பாருங்க, எதுவுமே எனக்கு வேணாம். காரணம் என்ன தெரியுமா? தானியேல் ஆறு பத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு? மூன்று வேளை ஜெபித்தார். ஆளுநரா இருக்காங்க, பெரிய ஒரு ஆளுநரா இருக்கு. அந்த மனுஷனுக்கு மூணு வேளை நேரம் கிடைக்குது. அடுத்து தாவீது ராஜா குறித்து உங்க எல்லாருக்குமே தெரியும். எப்படி தேவாலயம் கட்டணும்னு பயங்கர ஆசை. அந்த பயங்கர ஆசையில தேவாலயம் கட்டும்போது தேவாலயத்திற்கு சேர்த்தது மட்டும் இல்லாம தனக்கென்று தன்னுடைய குடும்பத்துக்கென்று சேர்த்து வைத்ததான பொன்னையும் வெள்ளியும் அதிகமாக கொடுத்தார் என்று வேதத்திலே எழுதப்பட்டிருக்கு. காரணம் என்ன தெரியுமா? சங்கீதம் ஐம்பத்தஞ்சு பதினேழு சொல்லுது, அவரும் மூணு வேளை ஜெபிக்கக்கூடிய ஒரு மனுஷனாம். அந்தி சந்தி மத்தியான வேளையில நான் தியானம் பண்ணி முறையிடுவேன். ஏன் இந்த தெய்வ மனுஷர்களால மாத்திரம் பொண்ணை குப்பை மாதிரி விட முடியுது? ஏன் சேர்த்து வச்சதையும் தேவாலயத்தை கொடுக்க முடியுது? இலவசமா தரதே வேண்டாம், வேற ஒண்ணுக்கும் கொடு, எனக்கு ஒண்ணும் வேண்டாம். எப்படி சொல்ல முடிஞ்சிச்சு? ஜெபம் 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 ஜெபம். ஏ கண்ணை மூடி உங்களால அரை மணிக்கு நேரம் ஜெபம் பண்ண முடியுதா? பேரு கிறிஸ்தவங்க, செத்தா நரகம். கண்ணை மூடணும்னு சொல்லுவாங்க. அது வரைக்கும் இல்லாத சிந்தனை எல்லாம் வந்து நெருக்குது. அதனாலேயே கண்ணை திறந்து பார்க்கிறோம். பரலோராஜ்யம் போக முடியாது. போதுங்கிற மனநிலை எல்லாருக்கும் வேணும்னு ஆசை இருக்கும். முழங்காலின்னு ஜெபம் பண்றீங்களா? நாலு மணிக்கு ஜெபம் பண்றீங்களா? மூணு வேளை ஜெபம் பண்றீங்களா? அல்லது இடைவிடாமல் ஜெபம் பண்றீங்களா? வேதம் சொல்லு, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கன்னு.
ஆதியாகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் சொல்லுது, எப்படி ஆபிரகாம் அதிகாலையிலே எழுந்து ஜெபித்தாராம், ஜெபிக்கூடிய மனுஷனா. அந்த ஜெபத்தின் விளைவு என்ன தெரியுமா? ஆதியாகமம் பதினான்காவது அதிகாரம் இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு சொல்லுது, லோத்தையும் அவனோடு சேர்ந்த ஜனங்கள் எல்லாரையும் பிடிச்சிட்டு போயிருவாங்க. அப்ப இவர் மட்டும் போய் என்ன செய்வார் தெரியுமா? அந்த இவரும் ஜனங்கள், இவருடைய ஜனங்களும் போய் அந்த லோத்தையும் அவருடைய ஜனங்களையும் கொள்ளையாடி கொண்டு போன பொருட்களையும் கொண்டு வருவாங்க. கொண்டு வரும்போது சோதோமின் ராஜா சொல்லுவான், இந்த பொருளை இந்த பொருள் எல்லாம் நீர் வச்சுக்கிடணும். இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு வாசிங்க.
சோதோமின் ராஜா ஆபிராமை நோக்கி, ஜனங்களை எனக்கு தாரும், பொருட்களை நீர் எடுத்துக்கொள்ளும் என்றான்.
ம் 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 பாருங்க, இப்ப நீங்க சாவுறது இல்ல, நான் சொல்றது நான் மொட்டையா சொல்லு, நீங்க ஒவ்வொருத்தங்களும் சாவுறதை எதுல சாவுறீங்க? பொருள் ஆசையில சாவுறீங்க, பண ஆசையில சாவுறீங்க. ஆனா இந்த மனுஷனை நீங்க பாருங்க, இங்க என்ன சொல்லி பொருட்களை நீர் எடுத்துக்கொள்ளும் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த வசனம் அழகா சொல்லப்பட்டிருக்கு, நான் அப்படி எடுத்துக்கிட்டோம்னா என்ன நீர் ஐஸ்வர்யவானாக்கிருவேன்னு வந்துரும். என் ஆண்டவர் மெய்யான தேவன், அவர் என்ன ஐஸ்வர்யமாக்க சுத்தமான ஐஸ்வர்யமாக்குவாரு. இல்லைன்னா இல்ல, திருப்தி அடைஞ்ச ஒரு மனசாட்சி. ஆனா அழகா சொல்றாரு, ஆபிரகாமை ஐஸ்வர்யவானாக்கினேன் என்று நீர் சொல்லாதபடிக்கு. யாருக்கு மேல நம்பிக்கை இருக்கு தெரியுமா? அவருக்கு விருப்பமான அவர் தருவார். அப்ப முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? ஜெபம். யாருக்குள்ள ஜெப ஜீவியம் இல்லையோ நீங்க பேராசை பிடிச்சவங்களா இருப்பீங்க. திருப்திங்கிறவங்களுக்கு கிடையவே செய்யாது. போதுங்கிற மனதை நீங்க எளிதாட்டு பெற்றுக்கொள்ள முடியவும் முடியாது. அது முழங்கால நின்று பெற்றுக்கொள்ள வேண்டியதான ஒன்று. ஏன்னா அது தேவனாலே கொடுக்கப்படக்கூடிய ஒன்று. தேவ ஆவின் பலத்தினாலே இடைக்கட்டப்பட்ட மனுஷனால மாத்திரம்தான் நிலை நிற்கக்கூடிய ஒன்று. விசுவாசத்துல ஊறுன மனுஷனால மட்டும்தான் அதை கடைபிடிக்கக்கூடியதான ஒன்று. அப்ப இது எதுவுமே இல்லாத மனுஷனுக்கு எப்படி கிடைக்கும்? கிடைக்காது.